ஹை வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம Chennai அழகில இருந்து இலவச வகுப்புகள் நிறைய போயிட்டே இருக்குது. இன்னைக்கு நீங்க அப்டேட் கிளாஸ் தான் பார்க்க போறீங்க. மிஷின் பத்தின நாலேஜ் கொடுங்க குருஜி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ். இதுல நான் உங்களுக்கு மிஷின் பத்தின நிறைய நாலேஜ் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன் இன்னைக்கு வரைக்குமே. இருந்தாலும் இன்னைக்கு என்னோட ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க எனக்கு கிஃப்டா கொடுத்துருந்தாங்க ஒரு மிஷினை. அந்த மிஷின் அந்த கிளாஸும் நீங்க நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்த கிளாஸஸும் கூட ஆன்லைன் கிளாஸா போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. இருந்தாலும் இதை நான் ஃப்ரீ கிளாஸ்ல அப்டேட் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த கிளாஸ் எடுத்திருக்கேன். காஸ்ட்லியான மிஷின்ஸை எனக்கு கிஃப்டா கொடுத்துருக்கும் போது இது அவங்களுக்காக நான் ஃபோன் போட்டு அவங்கள சண்டை போட்டேன். அதாவது திட்டினேன், நீங்க எதுக்காக இந்த மாதிரி கிஃப்ட் கொடுத்துருக்கீங்க, கண்டிப்பா உங்களை நான் ரிட்டர்ன் கொடுத்துருவேமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இன்னைக்கு ரிட்டனும் போட தான் போறேன். ஆனா கிஃப்ட்டை வந்து ரிட்டர்ன் போடலாமா மேம் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க நீங்க. எனக்கு காஸ்ட்லியான கிஃப்ட் எதுவுமே வேணாம், அவங்களோட அன்பு மட்டுமே போதும். இந்த கிஃப்ட் அவங்களுக்கு உபயோகமா இருக்கும். ஏன்னா அவங்க பார்லர்லேயே இந்த இந்த மிஷின்ஸ்லாம் கிடையவே கிடையாது, எனக்காக வாங்கி அனுப்பியிருப்பாங்க. அவங்க அவங்களோட அன்பு மட்டும் போதும் இல்லையா? அந்த அன்பு தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த கிஃப்ட்டை திருப்பி கொடுத்துடலாம். ஆனா திருப்பி கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த கிஃப்டால உங்களுக்கு பயனுள்ள ஒரு கிளாஸை கொடுத்துட்டு கிஃப்டா உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்டயுமே நான் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன். உன்னுடைய கிஃப்டை நான் எடுத்துக்கிட்டேன், ஆனா அவ்வளோ காஸ்ட்லியான கிஃப்ட் எனக்கு வேண்டாம், அது உனக்கே நான் கொடுக்குறேன் கிஃப்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். திருப்பி கொடுத்தலாம், அது சரியா தவறான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அவங்களே கஷ்டப்படுறவங்க, அவங்க எனக்கு கிஃப்ட் கொடுக்கும்போது அதை நான் வாங்கிக்கிறது சரியான விஷயமா கிடையாது, இல்லை தவறான விஷயம் தானே. அதனால என்னுடைய சார்பாக அவங்களுக்கு அந்த கிஃப்ட்டை நான் தரப்போறேன். சரி, அப்படி என்ன கிஃப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட் தான், dermabrasion மிஷின். இந்த கிளாஸ் பத்தி நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் இந்த dermabrasion மிஷின் பார்த்தீங்கன்னா ஃபுல் நாலேஜ் நான் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்க போறேன் தியரியா. இதை வச்சு நீங்க இந்த மிஷின் வாங்கிட்டீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கலா செஞ்சு பார்த்துட்டு அப்புறமா கஸ்டமருக்கு செய்யுங்க. ஒருவேளை இந்த ப்ராக்டிக்கல் கிளாஸ் அட்டன் பண்ணணும்னு விருப்பம் இருந்ததுன்னா நேரடி வகுப்புல வந்து என்னோட ப்ராக்டிக்கலா இந்த கிளாஸை அட்டன் பண்ணிட்டு போங்க, சரிங்களா? இல்லைனாலும் உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸும் நிறைய நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த மிஷின் நமக்கு இந்த மிஷின் கூட என்னெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் இதனோட கேட்லாக் கொடுத்துருப்பாங்க. இதுல என்ன ப்ராடக்ட் இருக்குன்னு கேட்லாக் கொடுத்துருப்பாங்க. அது கூட இதனுடைய டிப்பு கொடுத்துருப்பாங்க. இந்த மிஷின் யூஸ் பண்றதுக்கான டிப், இந்த மிஷின் யூஸ் பண்றதுக்கான டிப்பு வந்து இதுல இருக்கும். இதுதான் இதனோட டிப். இதுல ஒன்பது, அதாவது மூணு ராடு இருக்கும். அந்த மூணு ராட்லையுமே மாத்தி மாத்தி யூஸ் பண்ணக்கூடிய ஃப்ரண்ட் டிப்பு இருக்கும். இது இதுதான் ஸ்கின் பாலிஷ் பண்ணக்கூடிய டிப்பு, சரிங்களா? அந்த பாலிஷ் பண்ணும்போது ஸ்கின்ல இருக்க டஸ்ட்டு வந்து மிஷின்குள்ளார போகாம பாதுகாக்கிறது தான் இது. வந்து ஒரு அதாவது டஸ்ட்டை வந்து கிளியர் பண்ணக்கூடிய, டஸ்ட்டை கிளியர் பண்ணாது, டஸ்ட்டை ஸ்டாப் பண்ணக்கூடிய ஒரு பேட் இது.
அது கூட இந்த ஹோஸ், இந்த ரப்பராலான ஹோஸ் இருக்கும். இது எக்ஸ்ட்ராவே நமக்கு கொடுத்துருக்குறாங்க பாருங்க, குட்டி குட்டி பேட்ஸ். இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும் இந்த மிஷினை. இந்த மிஷின் எப்படி இருக்கும்னு பார்த்துட்டீங்க. இது எப்படி எதுக்காக யூஸ் பண்ணுறது, இதனோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்ற முழு விவரத்தோட இப்போ நீங்கள் தியரியாக பார்க்க போறீங்க. ப்ராக்டிக்கலாக யாராவது இதை நீங்கள் மிஷின் வாங்கிட்டு யூஸ் பண்ணி எனக்கு வீடியோவை அனுப்பலாம். நீங்கள் எப்படி ப என்ன தப்பு பண்ணுறீங்கன்றதையும் நான் உங்களுக்கு நான் சொல்லித் தருவேன். ரெண்டாவது, இந்த கிளாஸை நேரடி வகுப்பாக வரணும்னாலும் வந்துக்கலாம், ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணணுன்னாலும் அட்டன் பண்ணிக்கலாம். நம்ம Chennai அழகியில் ஒரே ஒரு நபர்கள் எனக்கு இந்த கிளாஸ் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட நாங்கள் சொல்லித்தர தயாராக இருக்கோம். அதுவே செமினார்ஸாக போடும்போதோ இல்லை ஆன்லைன் கிளாஸாக போடும்போதோ நீங்கள் அதை கற்று. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மிஷினோடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா dermabrasion machine. Dermabrasion machine, diamond dermabrasion machine அப்படின்னு பேர் இதுக்கு. ஏன் அப்படின்னா நீங்கள் ஹைட்ரா ஃபேஷியலாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஹைட்ரா டெர்மாபிரஷன் மிஷின் அப்படின்னு இருக்கும். அதில் ஹைட்ரான்றது ஹைட்ரேஷன், நீராலான ஃபேஷியல், அந்த ஹைட்ரா ஃபேஷியல். ஆனால் இதுக்கு தண்ணின்றது தேவையே இல்லை. அதனால தான் Diamond derma brasion மிஷின் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுக்கான ராடு இதுல இருந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த மிஷின்ஸ் இந்த மாதிரி ஹோல்ஸ் இதுல வந்து அட்டாச் ஆயிருக்கும். இது இது நம்மள கையில யூஸ் பண்ணக்கூடிய ஹேண்டில். இது இந்த ஹேண்டில் ராடை வந்து பாத்தீங்கன்னா எது எதுக்காக யூஸ் பண்ண போறோன்றதை நான் தனியாக காமிக்க போறேன். அதுக்கு முன்னாடி இந்த மிஷினை முதல்ல நீங்க பாத்துக்கோங்க. இந்த மிஷின்ல நான் ஆன் பண்றேன். ஆன் பண்ணதுக்கு அப்புறம் இங்க ஒரு சுவிட்ச் ஆன் மிஷின் இருக்கும், சரிங்களா? இந்த சுவிட்ச் ஆன் ஆஃப் இந்த மிஷின் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சவுண்ட் வருதுங்களா? இதுல வந்து அந்த சவுண்ட் வந்து இதுல ஆக்டிவ் ஆகும். அதுக்கப்புறம் இதுல ஃபாஸ்டா வைக்கிறது ஸ்லோவா வைக்கிறது இங்க இருக்கு. ஃபுல் ஃபாஸ்ட் ஸ்லோ அப்படின்னு இதுல நம்ம பண்ணிக்கலாம். இதுல மூணு ஹேண்டில்ஸ் இருக்கும். இதை வந்து எதுக்காக அப்படின்னா இப்படி ஸ்டாண்ட் இப்படி வைக்கிறதுக்காக, சரிங்களா? நம்ம கஸ்டமருக்கு அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் இதுல வைக்கிறதுக்காக. மிஷின் ஹேண்டில் பண்றது எப்படி அப்படின்றத பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதனுடைய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு கிளைண்ட் அட்டன் பண்ணி முடிச்ச உடனே ஆஃப் பண்ணிட்டு இது மேல இருக்க டிப்பை நம்ம கழட்டணும். அந்த டிப் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த மிஷினோடைய மேல் பகுதியில ஒரு டிப் போடுற மாதிரி இருக்கும். அந்த டிப்பால தான் நம்ம ஸ்கின்னை பாலிஷ் பண்ணணும். அந்த டிப் எப்படி இருக்கும் அப்படின்னா இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு பாக்ஸ்ல கொடுத்துருப்பாங்க. ஒன்பது டிப் கொடுத்துருப்பாங்க. இந்த ஒன்பது டிப்புமே பெருசா இருக்கு பாத்தீங்களா, ரவுண்டா. இது வந்து ஃபுல் பாடிக்கு யூஸ் பண்ணக்கூடியது. அதுல அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதை நம்ம ஃபுல் ஹேண்டு, நெக்கு இந்த மாதிரிக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு இருக்கு இல்லைங்களா, கொஞ்சம் சின்னதா இருக்கும். அடுத்த சைஸ் இந்த ரெண்டு சைஸ். இந்த சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடியது. ஃபேஸ் வந்து ஸ்கின் பாலிஷிங். இதுலயே நீங்க நெக்கும் ஸ்கின் பாலிஷ் பண்ணிக்கலாம். அப்புறம் ரொம்ப குட்டி குட்டியா இருக்கும் இந்த ரெண்டு டிப்பு, ரொம்ப சின்னதா இருக்கும். இந்த டிப் எதுக்காகனா கண்ணுக்கு கீழ் பகுதியில மூக்கோடைய ஓர பகுதியில யூஸ் பண்ணக்கூடிய டிப்பு, சரிங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. இதுல எக்ஸ்ட்ராவா ஒரு ரெண்டு ராட் கொடுத்துருக்காங்க. இது நம்ம இந்த ராட் கட்டிட்டு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு விஷயம் இல்லை அப்படின்னும் போது இன்னொரு விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த டிப் பத்தின ஃபுல் நாலேஜ் எடுத்துட்டீங்களா? இப்போ எதுக்காக இந்த டிப்பை இதை ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆன் பண்ணி நான் ஒன்றும் சாம்பிளுக்கு நான் போட்டு காமிக்கிறேன். நான் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய டிப்பை நான் எடுத்திருக்கேன். பாருங்க, இந்த டிப் எடுத்திருக்கேன். இதை நல்லா டைட் பண்ணியாச்சு. இப்போ நான் ஆன் பண்றேன். ஆன் பண்ண உடனே இது ஒர்க் அவுட் ஆகும், ஒர்க் அவுட் ஆகும். பாருங்க, ஒர்க் அவுட் ஆகுதா? இதுதான் டிப்பு. ஆனா இதை நம்ம நேரடியாக அப்படியே போடாம இதுல ஒரு சின்ன இந்த ஹோல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஹோல்ஸ் வழியா இந்த மிஷின் வழியா ஃபுல்லா நம்ம ஸ்கின்ல பீல் பண்ணி எடுக்கும் போது இதுல இருக்க டஸ்ட் இதெல்லாமே இந்த ஹோல்ஸ் வழியா மிஷினை பாதிக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த குட்டி குட்டி பேடு கொடுத்துருப்பாங்க சின்னதா. இந்த பேடை நம்ம இடையில இந்த சின்ன பேடு இருக்கு இல்லையா, இந்த பேடை அந்த டஸ்ட் உள்ளார போகாத மாதிரி நம்ம எடுத்து வைக்கணும். இந்த இடத்துல ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வச்சிருங்க. இந்த பேட் இங்க வச்சிருங்க. இந்த டிப்பை லாக் பண்ணிக்கோங்க. இப்படி லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க ஸ்கின்ல இருந்து பீல் பண்ணி எடுக்கக்கூடிய டஸ்ட் எதுவுமே இந்த ஹோல்ஸ் ஹோஸ் வழியா போயிட்டு மிஷினை பாதிக்காது. அதுக்காக தான் அந்த பேடு. அந்த பேடு இல்லாம நீங்க ஸ்கின் ட்ரீட்மெண்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? சரி, இப்போ அப்படி என்ன இந்த ஃபேஷியல், இதுல என்ன ஃபேஷியல்லாம் நம்ம பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்கின் பாலிஷிங் ஃபேஷியல் பண்ணலாம். Skin main skin polishing facial, இதனால ஸ்கின் வந்து டேனையும் ரிமூவ் பண்ண முடியும், நெக் பிளாக் ரிமூவ் பண்ண முடியும், லிப் பிளாக் ரிமூவ் பண்ண முடியும். உங்களுக்கு எங்கேயாவது ஸ்கேர் மாதிரி இருக்கு அப்படின்னா, ஸ்கேர்னா தையல் போட்ட தழும்புலாம் ரிமூவ் பண்ண முடியாது. நீங்க அம்மா தழும்புலாம் இருக்கும்ல, அம்மா வந்த தழும்பு இருக்கும், இல்லைன்னா பிம்பிள்ஸ் வந்து மறைஞ்ச மாதிரி இருக்கும். ஏன்னா அதெல்லாம் தையல் கிடையாது, ஸ்கின்ல இருக்கக்கூடிய தழும்பு தான். அந்த மாதிரி தழும்பை சுத்தமா மறைச்சிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சுத்தமாலாம் மறைக்காது, ஓரளவுக்கு டல் பண்ணும். ஆஹ் அம்மா தழும்பு வந்து பிளாக்கா இருக்கும் பாத்தீங்களா, அவங்களுக்கு இந்த ஸ்கின் பாலிஷிங் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா ஒரு ஒரு லேயர் ஆறு சிட்டிங்ஸ் ஆகுது நீங்க வர வச்சு பண்ணிட்டீங்கன்னா அதை கிளியர் பண்ணிடலாம் நம்ம. அதே மாதிரி பிளாக் மார்க் இருக்கு, பிம்பிள் வந்து பிளாக் மார்க் இருக்கு, ஆஹ் கருந்திட்டுகள், நெத்தி ஃபுல்லா கருந்திட்டுகள் இருக்கும், லிப்ல பிளாக் இருக்கும், நெக்கில் வந்து பிளாக் இருக்கும், இதெல்லாம் நீங்க இதுல ரிமூவ் பண்ணலாம். இதை தாண்டி ஒரு ப்ளஸ்ஸான பாயிண்ட் என்னன்னா ரிங்கிள்ஸ். இந்த இடத்துல ரிங்கிள்ஸ் இருக்கும் நிறைய பேருக்கு, அப்புறம் இந்த இடம் கோடு இருக்கும். இதெல்லாம் இருக்கக்கூடிய ஸ்கின்னுக்கு நீங்க இந்த ஸ்கின் பாலிஷிங் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா அது எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட முடியும். எதுவுமே ஒரே நாளில் வந்தது கிடையாது, ஒரே நாளில் சரி பண்ணவும் முடியாது, சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம சரி பண்ண முடியும். இப்போ அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் மிஷின் எப்படி இருக்கும்னு பாத்தீங்க, ஆன் ஆஃப் எப்படி இருக்கும், எப்படி ஆன் ஆஃப் பண்ணணும் அப்படின்றத பாத்தீங்களா? அதுக்கப்புறம் இதுல என்னென்ன டிப் இருக்கும்னு பாத்துட்டீங்களா? அதுக்கு அடுத்தது இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். நீங்க ஃபேஸ்க்கு ஃபேஷியல் மசாஜ் கொடுக்க போறீங்க அப்படின்னும் போது நார்மலா ஒரு ஃபேஷியல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிளென்ஸு ஸ்க்ரப் கொடுக்குறீங்க, ஸ்டீம் கொடுத்து பிளாக்கெட்ஸ் ரிமூவ் பண்ணிடுறீங்க. பண்ணதுக்கு அப்புறம் மசாஜ் எடுப்பீங்கல்ல, massage cream twenty minutes massage எடுப்பீங்கல்ல, அந்த டைம்ல தான் நம்ம இது எடுக்கணும். ஸ்கின்னில் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணாதீங்க, வாட்டரே இருக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணிடுங்க. அதனால தான் இது Diamond derma brasion மிஷின். ஸ்கின்னில் நல்லா ட்ரை பண்ணிடுங்க. அதான் டோனர் வச்சு அடித்த உடனே ஸ்கின் கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணுவீங்கல்ல, அந்த ட்ரை பண்ணதுக்கு அப்புறம் இந்த மிஷினை இதே மாதிரி செட்டப் பண்ணிக்கோங்க. செட்டப் பண்ணிட்டு மிஷினை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ இது என்னோட ஸ்கின், சரிங்களா? என்னுடைய ஸ்கின் இந்த இடத்துல எப்படி எடுக்கணும் தெரியுதுங்களா? இந்த இடத்துல எந்த அளவுக்கு ஸ்கின் பாலிஷ் பண்ணிருக்கு தெரியுதுங்களா? இந்த ஸ்கின்னுக்கும் இந்த ஸ்கின்னுக்கும் இங்க பாருங்க, இது வரைக்கும் நான் பாலிஷ் பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் பாலிஷ் பண்ணியிருக்கேன், இந்த இடம் வரைக்கும். இங்க பாருங்க, பாலிஷ் பண்ணாத இடமும் பாலிஷ் பண்ண இடமும் உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஸ்கின்னை அவ்வளோ அழகா இதுல பாலிஷ் பண்ண முடியும். உங்க ஸ்கின்ல பிளாக் மார்க் இருக்கு, டல் ஸ்கின் இருக்கு, ஸ்கின் வந்து ஒரு மாதிரி சொர சொரப்பா இருக்கு, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே இதை நீங்க யூஸ் பண்ணலாம். சென்சிட்டிவ் ஸ்கின்னுக்கு மட்டும் நீங்க யூஸ் பண்ணவே கூடாது. இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படி கேட்டீங்கன்னா, இங்க பாருங்க, dermabrasion machine, hydra dermabrasion மிஷினை நீங்க எப்படி யூஸ் பண்ணுவீங்க, அதன் மெத்தட் என்ன, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இதையும் யூஸ் பண்ணுங்க. ஹைட்ரா டெர்மாபிரேஷன் மிஷினை நம்ம ஸ்கின்ல வச்சுட்டு இப்படி இப்படிதான் கொண்டு போவோம், இப்படிதான் மிஷினை கொண்டு போகணும். இப்படி இப்படி இழுக்கக்கூடாது. இப்படி இழுத்தீங்க அப்படின்னா ஹைட்ரா மிஷினும் அப்படிதான், இந்த டெர்மாபிரேஷன் மிஷினும் அப்படிதான். நீங்க எப்பயுமே ஸ்கின்ல இருந்து இப்படி இழுத்து பண்ணக்கூடாது. பாருங்க, இப்படி பண்ணுவாங்க ஒருத்தவங்க, இப்படி பண்ணுவாங்க, இந்த மாதிரி பண்ணவே கூடாது. இந்த மாதிரி அப்படிதான் இப்படிதான் நீங்க மிஷினை ஹேண்டில் பண்ணணும். இப்படி ஹேண்டில் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஸ்கின்னை வந்து நல்லா பாலிஷ் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. என்னால மாடல் வச்சு போட முடியல அப்படின்றதால நீங்க நேரடி வகுப்புக்கு வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு டெமோ வச்சு தான் உங்களுக்கு நாங்க சொல்லி தருவோம். ஒருவேளை இந்த ஆன்லைன் கிளாஸ்லயும் நாங்க டெமோ வச்சு சொல்லி தரணும் அப்படின்றதுதான் ஆசை. இன்னைக்கு மாடல் எனக்கு கிடைக்கல. இன்னைக்கு இந்த கிஃப்ட்டை நான் திருப்பி ரிட்டர்ன் கொடுத்துருவேன் இல்லையா? அதுக்கப்புறம் என்கிட்ட இந்த மிஷின் இருக்கு, அதனால இந்த அவங்களோட மிஷின் வச்சு நான் இந்த கிளாஸ் பண்ணணும்ன்ற ஆசையினாலதான் இதை நான் பண்ணினேன். கண்டிப்பா மாடல்ஸ் வச்சு உங்களுக்கு நான் இந்த கிளாஸை நான் போடுறேன், சரியா? இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, மிஷின் ஆன் பண்ணிட்டு இந்த டிப்பை நம்ம தேவைக்கேற்ற மாதிரி ஃபுல் நெக்கு, ஃபுல் ஃபேஸு இதுக்கெல்லாம் நீங்க இதே டிப்பே போதும். ஒருவேளை நோஸ்ல மட்டும் பிளாக் இருக்கும், கண்ணுக்கு கீழே மட்டும் நமக்கு ரிங்கிள்ஸ் இருக்கும், அவங்களுக்கு நீங்க யூஸ் பண்றதா இருந்ததுன்னா இந்த மாதிரி குட்டி டிப்பை நம்ம எடுத்துக்கணும். இந்த பகுதி இந்த பகுதி பெருசா இருக்கும், இந்த பகுதி ரொம்ப குட்டியா இருக்கு பாருங்க. இந்த பகுதி இதை நீங்க வச்சு எடுக்கும்போது இந்த கண்ணுக்கு கீழே நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். அதே மாதிரி இது கொஞ்சம் லைட்டா மைல்டா வலிக்கிற மாதிரி இருக்கும். காரணம் என்னன்னா இதை வந்து Diamond derma brasion மிஷின் ஒரு மாதிரி செங்கல் வச்சு தீத்துனா ஒரு மாதிரி சொர சொரன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இது இருக்கும். இருந்தாலும் ஹெவியா வலிக்கும் அப்படிலாம் கிடையாது. இப்போ நான் ஸ்கின்ல வச்சு நான் அப்படி தீத்தனேன் இல்லையா, தீத்தும் போது எனக்கு மைல்டான அந்த எரிச்சல் இருக்கும். அந்த எரிச்சலோட சரி, மற்றபடி உங்களுக்கு ஸ்கின் வந்து அந்த ஒன் ஹவர் ஃபேஷியல் பண்ணி முடிச்சுட்டு வெளியே போகும்போது அவங்க ஸ்கின்னே வேற லெவலில் இருக்கும். இப்போ நீங்க நீங்க பார்த்தது வந்து Diamond derma brasion மிஷின். இந்த டைமண்ட் மிஷினை நீங்க வாங்கி யூஸ் பண்றீங்க அப்படின்னும் போது ஃபுல் நாலேஜ் எடுத்துட்டு பண்ணுங்க. பிராக்டிஸ் இல்லாம பண்ணாதீங்க, பிராக்டிஸோட பண்ணணும். ஏன்னா சென்சிட்டிவ் ஸ்கின்னுக்கு இந்த மிஷினோ இல்ல பிம்பிள்ஸ் உள்ள ஸ்கின்னுக்கோ இந்த மிஷினோ நீங்க வச்சு பண்ணும்போது என்ன ஆகும்னா ஸ்கின் வந்து பீல் ஆகும். அது வந்து பிம்பிள் அதிகமா இருந்ததுன்னா என்ன ஆகும், உடஞ்சி ரத்தம் வரும். அந்த மாதிரிலாம் இருக்க ஸ்கின்னுக்கு இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸ்கின்ல வந்து பிம்பிள்ஸ் உள்ளவங்க, ஸ்கின் ரெட்டிஷா இருக்கிறவங்க, ஸ்கின் அலர்ஜி உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதை அவாய்ட் பண்ணிடுங்க இந்த மிஷின். ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கின்னை ட்ரை பண்ணும். ஆயில் ஸ்கின் உள்ளவங்களுக்கு இது தாராளமா பண்ணலாம். அதாவது பிம்பிள்ஸ் வந்து தழும்பு இருக்கும் பாத்தீங்களா, அவங்களுக்கு இது தாராளமா பண்ணலாம். ஏன்னா அவங்களுக்கு நீங்க பண்ணும்போது அந்த தழும்பை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் பை ஸ்டெப்பா குறைச்சிரும். அதனாலதான் இது என்னோட பேர் வந்து ஸ்கின் பாலிஷிங் ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்ம உபயோகப்படுத்துறோம். சரிங்களா? இப்ப ஸ்கின் பாலிஷிங் ட்ரீட்மெண்ட் எப்படி உபயோகப்படுத்துறோம்னு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிளன்ஸ், ஸ்க்ரப், ஸ்டீமிங் கொடுத்து பிளாக்கெட்ஸ் ரிமூவ் பண்ணிடுங்க. டோனர் அப்ளிகேஷன் பண்ணிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு ஸ்கின் ட்ரை ஆனதுக்கு அப்புறம் இதை எத்தனை நிமிஷம் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்கின் ஃபுல்லா கவர் பண்ணணும். ஸ்கின் ஃபுல்லா இங்க இந்த இடம் பண்ணும்போது இப்படி கொடுக்கணும், இந்த நெத்தியில பண்ணும்போது நேர் வகுடுல பண்ணணும், இந்த இடம் பண்ணும்போது இப்படி கொடுக்கணும், அதே மாதிரி அப்பர் லிப்ல பண்ணும்போது நம்ம இப்படி கொடுக்குறோம், இந்த இடத்துல கொடுக்கும்போது இப்படி நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ரவுண்டோ இதோட லைன்ஸு ஹேஷ்டேக் நம்ம போடுவோம் தெரியுமா, இப்படி கொடுத்துட்டு இப்படி குறுக்கால ரெண்டு கோடு, அதுதான் ஹேஷ்டேக் ஸ்டெப்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த ஸ்டெப்ஸ்ல இதை கொடுங்க. ஏன்னா ஸ்கின் ஃபுல்லா கவர் பண்ற அளவுக்கு நீங்க மசாஜ் கொடுத்தீங்கன்னா போதும், ஸ்கின் வந்து பாலிஷ் ஆயிடும். நெக் பிளாக் ட்ரீட்மெண்ட்டும் சேம் இதே தான். நெக் பிளாக் ட்ரீட்மெண்ட்ல இப்படி நம்ம கொடுக்கணும், நெக்குக்கும் அப்படிதான் பேக் சைடும் இப்படி நம்ம கொடுக்கணும். ஏற்கனவே நெக் பிளாக் ட்ரீட்மெண்ட்டுக்கான கிளாஸ் இதுல நான் கொடுத்துருக்கேன், அதை போய் பாருங்க. அது பேசிக்கல் மிஷின், இது அட்வான்ஸ் மிஷின், அவ்வளவுதான். பேசிக்கல் மிஷின்லயே உங்களுக்கு ஃபுல் நாலேஜும் நான் கொடுத்துருப்பேன். அந்த இந்த மிஷின் கொஞ்சம் காஸ்டா இருக்கும் அப்படின்றதுனால தான் அந்த சின்ன மிஷின் வச்சு கொடுத்துருப்பேன். இந்த மிஷின் நீங்க வாங்கிக்கிறீங்கன்னா எவ்வளவு பிரைஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க மார்க்கெட்ல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு தான் கூகுள் இருக்கு, இந்த மிஷினை போட்டு கூகுள்ல சர்ச் பண்ணா உங்களுக்கு அதுக்கான ரேட் தெரிஞ்சிற போது தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு எவ்வளவு சார்ஜ் பண்ணலாம் ஃபேஷியல் அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் தௌசண்ட் ருபீஸ்ல இருந்து நீங்க சார்ஜ் பண்ணிக்கலாம். நீங்க எடுக்கக்கூடிய ஃபேஷியல் கிட்ட பொறுத்து இதனோட ரேட்டும் மாறுபடும், ரெண்டாயிரம் மூணாயிரம் அப்படி மாறுபடும். நம்ம பார்லர்ல வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்ல இருந்து இந்த ஃபேஷியல் மசாஜஸ் கொடுத்துட்டு இருக்கோம். சூப்பர் ரிசல்ட். கஸ்டமர் வந்து திரும்ப திரும்ப எங்ககிட்ட வர்றதுக்கான ரீசனே மிஷினரி ஃபேஷியல்ல சூப்பரான ரிசல்ட்லயும் குறைவான தொகையிலையும் நாங்க பண்றதுனால தான். நீங்க என்ன கிட்ட எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான். இப்போ நான் காஸ்ட்லியான ஃபேஷியல் கிட்ட எடுத்துருக்கேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி காஸ்ட்டும் அதிகமாகும். குறைவான தொகையில இருக்கக்கூடிய ஒரு பிராண்டட் கிட்ட எடுத்துக்கிறேன். ஏன்னா என்கிட்ட இருக்கிறது எல்லாமே பிராண்டட் கிட்ட தான், நான் பிராண்டட் கிட்ட நம்ம யூஸ் பண்றது கிடையாது. அது மட்டும் இல்லாம அழகிய காஸ்மெட்டிக்ல இருக்கக்கூடிய ஃபேஷியல் கிட்ட சூப்பரா ரிசல்ட் தரும் அப்படின்றதுனால எங்களோட கிளைண்ட் நீங்க என்ன ஃபேஷியல் கேட்டு கிட்ட கேட்டாலும் நாங்க செய்யறதுக்கு தயாராக இருப்போம். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு ஃபேஷியல் கிளாஸஸ் போட்டிருக்கேன், என்னென்ன ஸ்டெப்னு அதையும் போய் பாருங்க. இந்த மசாஜ் கொடுத்து முடிச்ச உடனே பேக் எந்த மாதிரி போடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹைட்ரேஷன் பேக்காக தான் நீங்க கொடுக்கணும். ஹைட்ரேஷன் பேக் அப்படின்னா ஷீட் மாஸ்க் இருக்கு இல்லையா, ஷீட் மாஸ்க், அந்த மாதிரி கொடுத்தீங்க இல்லைன்னா ஜெல் மாஸ்க் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா தான் ஸ்கின்னுக்கு வந்து நல்லா இருக்கும், ஜில்லுன்னு இருக்கும். ஏன்னா இது வந்து ஸ்கின்னை ரொம்ப வறட்சி ஆகும், எரிச்சல் உண்டு பண்ணும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், ஜெல் மாஸ்கோ இல்ல ஷீட் மாஸ்கோ போட்டீங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் இல்லையா? இந்த கிளாஸ் எப்படி இருந்தது, இன்னும் அடுத்த கிளாஸ் என்ன வேணும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அந்த கிளாஸை உங்களுக்கு கொடுக்க நாங்க தயாரா இருக்கோம். ஃப்ரீ கிளாஸ் ஒவ்வொரு நான்கு மாதத்துக்கு ஒரு முறையும் நடக்குது. இந்த பேட்ச் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.